மூணாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த நமது சென்னிமலை ஆண்டவரின் சிறப்புகள் தெரிஞ்சுக்கலாங்களா? அனந்தன் என்ற நாகத்திற்கும் வாயு தேவனுக்கும் இடையே யார் பெரியவர் என்ற போட்டியில் அவர்களுக்குள் சண்டை ஏற்பட்டு மேருமலை உடைந்து பல பகுதிகளில் விழுந்தது. இந்த மலையின் சிகரப்பகுதி பூந்துறை என்ற இடத்தில் விழுந்தது. அந்த இடமே சென்னிமலை. இந்த மலையின் ஒரு பகுதியில் காராம் பசு ஒன்று தினமும் பால் சொரிய விடுவதை அந்த பசுவின் உரிமையாளர் கண்டார். அந்த இடத்தை தோண்டி பார்த்தபோது முகப்பொலிவுடன் முருகப்பெருமானின் சிலை கிடைத்தது. முகம் அற்புத பொலிவுடனும் இடுப்பு முதல் பாதம் வரை சரியான வேலைப்பாடு இல்லாமல் கரடுமுரடாகவும் இருந்தது. அதை சரி செய்வதற்காக சிற்பி கொண்டு செதுக்கிய போது காலிலிருந்து ரத்தம் கொட்டியதாகவும் இதனால் சென்னிமலையில் அந்த சிலை அதே நிலையில் பிரதிஷ்டை செய்யப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. மூலவரான சென்னிமலை ஆண்டவர் நடுநாயக மூர்த்தியாக செவ்வாய் அம்சமாக தண்டாயுதபாணியாக அருள்பாலிக்கின்றார். மற்ற எட்டு கிரகங்களும் அவரை சுற்றி அமர்ந்து அருள்பாலிக்கிறார்கள். சென்னிமலை முருகனை வழிபட்டு வந்தால் நவகிரக தோஷம் விலகும். பூமி பிரச்சனைகள், நிலம் சம்பந்தமான பிரச்சனைகள் தீரும். இது செவ்வாய் தோஷ பரிகார சிறப்பு ஸ்தலமாகும். பாலன் தேவராயன் சுவாமிகள் இயற்றிய கந்தசஷ்டி கவசம் சென்னிமலை கோவிலில்தான் அரங்கேற்றம் செய்துள்ளார். கோயிலில் மூலவருக்கு காலையில் அபிஷேகத்திற்கான தீர்த்தத்தை கீழே இருந்து சுமார் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது படிகள் நடந்து பசுதான் எடுத்து செல்கிறது.